வணக்கம். கடவுளை இப்பொழுதே உணர முடியுமா? இப்பொழுதே முடியும். ஒரு சிறிய சோதனையை முயற்சியுங்கள். அமைதியாக அமர்ந்து உங்கள் சுவாசத்தை கவனிக்க தொடங்குங்கள். மூக்கின் வழியாக அதனை கவனிப்பதுதான் எளிதான வழி. மூச்சு உள்ளே வரும்போது அந்த மூச்சின் ஸ்பரிசத்தை மூக்கின் நுழைவாயிலில் உணருங்கள். அங்கே கவனியுங்கள். கவனிப்பதற்கு அந்த ஸ்பரிசம் எளிதாக இருக்கும். மூச்சு என்பது மிக மிக நுட்பமானது. ஆரம்ப கட்டத்தில் வெறுமனே ஸ்பரிசத்தை மட்டும் கவனியுங்கள். மூச்சு உள்ளே செல்கிறது. அது உள்ளே செல்வதை நீங்கள் உணர்வீர்கள். அதனை கவனியுங்கள். அதன் பிறகு அதனை பின்தொடர்ந்து செல்லுங்கள். ஒரு மையத்தில் அது நிற்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் நாபிக்கு அருகில் அது நிற்பதை ஒரு மிக மிக சிறிய கணத்திற்கு ஒரு பால் அளவிற்கு அது நிற்கிறது. பிறகு அது வெளிப்புறமாக நகர்கிறது. நீங்களும் அதனை பின்தொடருங்கள். மீண்டும் அந்த ஸ்பரிசத்தை உணருங்கள். மூச்சு மூக்கை விட்டு வெளியேறுகிறது. அதனை பின்தொடர்ந்து நீங்களும் அதனோடு சேர்ந்து வெளியே செல்லுங்கள். மீண்டும் ஒரு மையத்தில் ஒரு சிறு கவனத்திற்கு சுவாசம் நிற்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த சுழற்சி மறுபடியும் தொடர்கிறது. மூச்சு உள்ளே செல்வது இடைவெளி, மூச்சு வெளியே செல்வது இடைவெளி. அந்த இடைவெளிதான் உங்களுக்குள்ளே நடைபெறும் ஒரு மிகப்பெரிய மர்ம நிகழ்ச்சி. மூச்சு உள்ளே வந்து நின்ற பிறகு எந்த ஒரு நகர்தலும் இல்லை. ஒருவன் கடவுளை பார்ப்பதற்கான மையம் அதுதான். அல்லது மூச்சு வெளியேறி நிற்கும் போது அதன் பிறகு நகர்தல் இல்லாத போதும் இருக்கின்ற மையம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் அதை நிறுத்துவதில்லை, அது தானாகவே நிற்கிறது. நீங்கள் தடுத்து நிறுத்தினால் மொத்த மையத்தையும் நீங்கள் தவறவிட்டு விடுவீர்கள். காரணம், செய்பவர் அங்கு இருக்கிறார், கவனிப்பவர் மறைந்து விடுகிறார். நீங்கள் அது குறித்து எதுவும் செய்யக்கூடாது. அந்த சுவாச முறையினை நீங்கள் எந்த வகையிலும் மாற்றக்கூடாது. மூச்சு உள்ளே செல்லும் போதும் சரி, வெளியே போகும்போதும் சரி. யோகா பயிற்சியில் செய்யும் பிராணயாமம் போன்றதல்ல இது. அதில் நீங்கள் சுவாசத்தை உங்கள் விருப்பப்படி கையாள்வீர்கள். ஆனால் இது அப்படியல்ல. நீங்கள் மூச்சினை தொடக்கூட கூடாது. அதன் யதார்த்தத்தை அதன் போக்கில் அனுமதிக்க வேண்டும். அது வெளியே செல்லும் போதும் பின்தொடருங்கள், உள்ளே வரும்போதும் பின்தொடருங்கள்.
அங்கு இரண்டு இடைவெளி இருப்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அந்த இரண்டு இடைவெளிக்கும் இடையேதான் கதவு இருக்கிறது. அந்த இரண்டு இடைவெளிகளில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், நீங்கள் பார்ப்பீர்கள். அதாவது சுவாசம் என்பது வாழ்க்கை அல்ல, அது ஒரு வேளை வாழ்வுக்கான உணவு, மற்ற உணவு வகைகளைப் போல. ஆனால் அதுவே வாழ்க்கையாக இருப்பதல்ல. ஏனென்றால் சுவாசம் நிற்கும்போது நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள், பூரணமாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்கள் பிரக்ஞை பரிபூரணமாக இருக்கிறது. சுவாசம் நின்ற பிறகும் கூட நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள். இந்த சுவாசத்தை நீங்கள் தொடர்ந்து கவனிக்க தொடங்கிவிட்டால், புத்தர் இதனை விபாசனா அல்லது அனாபனசதி யோகா என்று அழைக்கிறார். நீங்கள் தொடர்ந்து கவனித்து கொண்டே இருந்தால், அதை கவனிக்க கவனிக்க மெதுவாக மெதுவாக அந்த இடைவெளி அதிகரித்து பெரிதாவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இறுதியில் பல நிமிடங்களுக்கு அந்த இடைவெளி அப்படியே நிற்கிறது. ஒரு மூச்சு உள்ளே செல்கிறது, பிறகு இடைவெளி, அதன் பிறகு சில நிமிடங்கள் மூச்சு வெளியே செல்வதில்லை. அனைத்தும் நின்றுவிடுகிறது. உலகம் நின்றுவிடுகிறது, நேரம் நின்றுவிடுகிறது, சிந்தனை நின்றுவிடுகிறது. காரணம், மூச்சு நிற்கும் போது சிந்திப்பதற்கு சாத்தியமில்லை. பல நிமிடங்கள் மூச்சு நிற்கும், சிந்தனை என்பது முற்றிலும் சாத்தியமில்லை. ஏனென்றால் சிந்தனை செயல்பாட்டிற்கு தொடர்ச்சியான ஆக்சிஜன் தேவை. உங்கள் சிந்தனை செயல்பாடும் உங்கள் சுவாசமும் ஒன்றுக்கொன்று மிகவும் ஆழமாக பிணைக்கப்பட்டுள்ளன. உங்கள் மனநிலைக்கு ஏற்ப உங்கள் சுவாசமும் மாறிக்கொண்டே இருக்கும். அதே போன்று உங்கள் சுவாசம் மாறும்போது உங்கள் மனநிலைமையும் மாறும். சுவாசம் நிற்கும் போதும் மனமும் நின்றுவிடும். அவ்வாறு மனம் நிற்கும்போது மொத்த உலகமும் நின்றுவிடுகிறது. காரணம், மனம்தான் உலகம். அப்படி நிற்கும்போது சுவாசத்திற்கு உள்ளே இருக்கும் சுவாசத்தை நீங்கள் முதன்முறையாக தெரிந்து கொள்கிறீர்கள். வாழ்க்கைக்குள் இருக்கும் வாழ்க்கை, அந்த அனுபவம் என்பது சுதந்திரம் பெறுவது. அந்த அனுபவம்தான் கடவுளை பற்றிய விழிப்பை உண்டாக்குகிறது. அதாவது கடவுள் என்பது ஒரு மனிதர் அல்ல, ஆனால் வாழ்க்கையின் அனுபவம்தான் அது. அழியக்கூடிய உடலின் நடனத்தில் பிறப்பு முதல் இறப்பு வரை மாறிக்கொண்டே இருக்கும் உடல் அமைப்பின் நடனம் என்ன இருக்கிறது? இந்த அனுபவத்தின் மூலம் உங்களுக்குள் இரண்டு விஷயங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
அழிவற்றது மற்றும் அழியக்கூடியது. உடம்பு என்பது அழியக்கூடியது. அதே நேரம் உங்கள் உடம்புக்குள் அழிவற்ற ஒரு மேம்பட்ட சக்தி இருக்கிறது. பிறப்பு முதல் இறப்பு வரை உங்களுக்குள் மையம் கொண்டிருக்கும் மாறாத அந்த பிரக்ஞை நிலை. இந்த அழியக்கூடிய உடம்பானது அழிவற்று உங்கள் மையத்தில் இருக்கும் ஏதோ ஒரு விஷயத்திற்கு முன்பாக நடனமாடிக்கொண்டே இருக்கிறது. உங்களுக்குள்ளே ஒரு சாட்சி, ஒரு சாஸ்வதமான சாட்சி இருக்கிறது. அந்த சாஸ்வதமான சாட்சிக்கு முன்பாக அனைத்து நடனமும் தொடர்கிறது. ஆயிரத்தொரு வழிகளில் உடம்பு நடனமாடிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது ஆடும் நடனம், நீங்கள் இளைஞனாக